பெரிய அலிகேஷன் வரப்போகுது ட்ரம்ப் மேலே, பெரிய அலிகேஷனாக வந்துடும். அவரே ஒரு பிரச்சனை ஆயிடுவார். அந்த ஒரு பிரச்சனை வர்றதை பார்க்க போகிறோம். இவரோட கட்சி ஆளுங்கள் ஒரு குழப்பமாகி எதிர்கட்சிகள் வலுவாகி அந்த எதிர்கட்சிகளோட வழியில சில ஆளுங்க பேசக்கூடிய நிலைமை ஏற்படும். 2-3 பிரசிடென்ட்லாம் அதை பற்றிலாம் பேச போகிறாங்க. சில நிகழ்வுகள் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் நடக்கிறத பார்க்க போகிறோம். சிக்கிம் ஏன்னா பாம்பேலேருந்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அதில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மிகப்பெரிய வெள்ளம் வரதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத உலக வழியில் மிகப்பெரிய பனி காத்துன்னு இருக்கு. இது வரைக்கும் பார்க்காத பனியை இந்த உலகம் பார்க்கும். ரஷ்யாவில் மக்கள் அப்படியே சுருண்டுடுவாங்க அந்த பனினால். நிறைய ப்ராப்ளங்கள் ஒரு பகுதியை ரஷ்யாவில் பிரச்சனைகள் ஏற்பட போகுது.